Hi guys, welcome to my channel Jay's Pattikadu Cooking. Healthy வேலை யாரெல்லாம் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ உங்கள் டயட்டில் கண்டிப்பாக இந்த சொரக்காய் குழம்பை அடிக்கடி சேர்த்துக்கங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சொரக்காய் வாங்கி நல்லா நான் அதை கட் பண்ணி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி ஒரு பிளேட்டில் வச்சுட்டு ஸ்டவ்வில் குக்கரை வச்சுட்டு அதில் ஒரு கால் கப் அளவுக்கு நம்ம துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது கூட ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியும் ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூட கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் வந்து தனியாத்தூள் சேர்த்துட்டு இந்த சுரக்காயும் அது கூட சேர்த்துக்குவோம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு காய் மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து குக்கரை க்ளோஸ் பண்ணி வெயிட் போட்டுருவோம். ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் ப்ரெஷர் அடங்கினதும் அதை திறந்து பார்த்திங்கன்னா சுரக்காய் அந்த பாருங்கள் நல்லா வெந்திருக்கு. இந்த குழம்புக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துருவோம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துட்டு அதை இந்த சுரக்காய் குழம்போடு சேர்த்துருவோம். சுட சுட சாதத்தோடு இந்த சுரக்காய் குழம்போட நெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக அல்டிமேட்டாக இருக்கும் இந்த சுரக்காய் குழம்பு. சுரக்காயில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம இதய சம்பந்தமான பிரச்சனை வராமல் தடுக்குது. இதயத்தில் வீக்கமோ இல்லை கெட்ட கொலஸ்ட்ராலோ இருந்தால் கூட இந்த சுரக்காய் ஜூஸாக நம்ம அடிக்கடி எடுத்துக்கும் போது அந்த பிரச்சனையெல்லாம் நமக்கு குறையும். இந்த மாதிரி சுரக்காயை பொரியலாவோ இல்லை ஜூஸாவோ எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு இதய சம்பந்தமான பிரச்சனைகள் வராமல் தடுக்குது. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கப்பா. அப்படியே நம்ம சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.